எனது ஆசான் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று தமிழக அரசியலை பொறுத்தவரையிலும் மிகப்பெரிய பரபரப்புக்கு உள்ளாக்கிய ஒரு செய்தி என்னவென்றால், திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அமைச்சரவையில் இருக்கின்ற மிக முக்கியமான அமைச்சராக இருக்கின்ற திரு பொன்முடி அவர்கள் பேசிய பேச்சு. 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பெரியாரிய மேடையில் திரு பொன்முடி அவர்கள் ஒரு முக்கியமான பேச்சை பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதாவது ஒரு விலைமாதிற்கும் இன்னொன்று அந்த விலைமாதியை சந்திக்க சென்ற ஆடவருக்கும் இடையே நடந்த உரையாடலாக ஒரு உரையாடலை பதிவு பண்ணியிருக்கிறாரு. அந்த உரையாடலின் மூலமாக நீங்கள் வந்து சைவமா வைணவமா என்கின்ற கேள்வியை கேட்டு அதற்கான விளக்கத்தை ஒரு பொது மேடையில் எல்லா மக்களும் பார்த்து எல்லா மக்களும் வந்து பார்வைக்கு உள்ளாக்கப்பட இருக்கின்ற அந்த மேடையில் பேசிய பேச்சு தான் இன்றைக்கி அவரை வந்து மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு. அவரை மட்டும் இல்லை, தேர்தலை வந்து 2026 அடுத்த வருடம் வைத்துக்கொண்டு திராவிட முன்னேற்ற கழகம் வந்து விழிப்பிதுங்கி இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த ஒரு மூத்த அமைச்சர் வந்து இது போன்ற ஒரு கருத்தை சொல்லலாமா? அதுவும் பொதுமக்களினுடைய அவர்களினுடைய வாழ்வியல் முறையில் அவர்கள் பின்பற்றுகின்ற ஒரு வழிபாட்டு முறையை வந்து கேள்விக்குள்ளாக்குற முறையில் அவர் பேசியிருக்கிறது வந்து சரியாக இருக்குமா அப்படிங்கிற கேள்வி. இந்த கேள்வியை பொறுத்தவரையிலையும் ஒரு நாள் கடந்து போயிட்டாங்க. அதன் பிறகு இந்த சமூக வலைதளத்தில் வந்து அவர் பேசிய பேச்சானது பெரிய அளவில் பரபரப்பாக்கப்பட்ட பிறகு இன்று காலையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு பெண் ஆளுமையாக இருக்கின்ற திரு கனிமொழி அவர்கள் வந்து இந்த பேச்சுக்கு கண்டனத்தை பதிவு பண்ணியிருந்தார். அவங்க பதிவு பண்ணியிருந்த அடுத்த நிமிடத்தில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் திரு பொன்முடியை கட்சியினுடைய பொறுப்பாக இருக்கின்ற துணை பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து நீக்கியிருக்கு. அதன் பிறகு கட்சியினுடைய பொறுப்பிலிருந்தே நீக்கின பிறகு அமைச்சரவையில் அவர் வகித்து வந்த இந்த வனத்துறை அமைச்சர் என்கின்ற அந்த பொறுப்பையும் நீக்க வேண்டியது ஒரு முறை என்பதன் அடிப்படையில் இப்போதைக்கு பொன்முடி அவர்களுக்கு இருந்த 2 கட்சி பதவி, ஆட்சி பதவி, கட்சி பதவியை பொறுத்தவரையிலையும் துணை பொதுச் செயலாளர், ஆட்சி பதவியை பொறுத்தவரையிலையும் வனத்துறை அமைச்சர், இந்த 2 பொறுப்பையும் இன்னைக்கு துறந்திருக்கிறாரு. உண்மையில் அவர் வந்து அந்த மேடையில் பேசின பேச்சு இருக்கு இல்லையா, அந்த பேச்சு வந்து இது குறித்து பேசினாருங்க, இந்த டோனில் பேசினாருங்க அப்படின்னு பொதுத்தளத்தில் நம்மளால் பகிர்ந்து கொள்ள முடியாத அளவிற்கு அருவருக்கத்தக்க அளவிலான பேச்சு. இதை வந்து ஒரு தனி மனிதன் பேசியிருந்தாலே அவரை கொண்டுட்டு போய் வழக்கு தொடுத்து அவர் அந்த நீதிமன்றம் இந்த நீதிமன்றம் அப்படின்னு ஏற்றி இறக்கி இறக்கி கொண்டுட்டு போகின்ற இந்த காலகட்டத்தில் தமிழகத்தினுடைய முக்கிய அமைச்சர்களில் ஒருத்தராக இருந்த ஒருத்தர் பேசியிருக்கிற பேச்சுக்கு அவர் வகித்து வந்த கட்சி பதவியையும் அவர் வகித்து வந்த ஆட்சி பதவியையும் மட்டும் பறித்து விட்டு அவரை வந்து கண்டித்து விடுவது வந்து எந்த அளவிற்கு சரியானது என்று தெரியல அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்பியிருக்கு. அதாவது பதவி பறிப்பு மட்டும்தான் இவர் பேசிய இந்த பேச்சுக்கு வந்து தண்டனை, அவருக்கு வந்து ஒரு கைது நடவடிக்கை இல்லை. அவர் பேசிய பேச்சிற்கு வந்து இவர் இது ஒரு தவறான முன்னுதாரணமாக எடுத்துட்டு வந்து மற்றவங்கெல்லாம் பேசிடுவாங்க அப்படிங்கிற எந்த சமுதாய பயமும் இல்லை. அப்படி இருக்கிற சூழல்ல இந்த இந்த அதாவது என்ன சொல்றது, இந்த நாடகத்தை திராவிட முன்னேற்ற கழகம் அரங்கேற்றிருக்கு. இதை ஏன் நாடகம் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, ஒரு இப்போ மற்ற கட்சியில் அல்லது நாம் தமிழர் கட்சியில் இது போன்ற ஒரு சிந்தனையோ இது போன்றதோ வெளிப்பட்டு இருந்துச்சுன்னா, இந்த பொதுத்தளத்தில் உள்ள அறிவுஜீவிகளாக தன்னைத்தானே காட்டிக்கொள்கின்ற பல பேர் இந்நேரம் வந்து கொதிச்சு எழுந்து சீமானண்ணன் வீட்டுக்கு வந்து நான் முற்றுகையிடுறேன் அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லி அல்லோலப்பட்டு போய் தமிழகத்தினுடைய எல்லா காட்சி ஊடகங்கள்லையும் தங்களுடைய கருத்தை பதிவு செய்து அந்த காட்சி ஊடகங்களே வந்து நிரம்பி வழிகிற மாதிரியான கருத்து உருவாக்கத்தை செய்து முடிச்சிருப்பாங்க. ஆனால் இதே வந்து பொறுப்பு மிக்க பதவியில் இருக்கின்ற ஒரு அமைச்சர் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு இந்த செய்தி குறித்து எந்த ஆளுமைகளும் எந்த பெரியாரிய பெரிய பகுத்தறிவாளர் தொண்டர்களும் அதே போல் நாங்கள் பெண் உரிமை பாதுகாக்கிறோம், பெண்களுக்கு எதிரான இந்த கருத்துருவாக்கத்தில் நாங்கள் வந்து களமாடிக்கிட்டு இருக்கிறோம், எதிராக ஒரு கருத்து வந்துருந்துச்சுன்னா அவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நாங்கள் எதிர்த்து கேள்வி கேட்க தயங்க மாட்டோம் அப்படின்னு ஒரு கட்டமைப்பை தங்களுக்குள் கட்டி வருகின்ற பல பேர் இந்த பொன்முடி அவர்கள் பேசிய பேச்சிலுக்கு வாய் திறக்காம கடந்து போகிறாங்க. நீங்கள் அதில் நிறைய பேர் சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எதுக்கெடுத்தாலும் கருத்து சொல்கின்ற சுபவீர பாண்டியனுக்கு பொன்முடி அவர்கள் பேசிய பேச்சில் உடன்பாடு இருக்கா இல்லையான்னு ஒரு வார்த்தையும் பதிவு பண்ணலை. அதே போல் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியில் ரெண்டு முக்கியமான ஆட்கள் வந்து எப்போ பார்த்தாலும் அண்ணன் சீமான் அவர்கள் ஏதாவது, அதாவது சீமான் அண்ணனுக்கு எதிராக ஒரு காட்சி ஊடகம் வந்து ஒரு வீடியோவை எடுத்து கட் பண்ணி போட்டுருச்சுன்னா கூட இவர் இப்படி பண்ணிட்டார், அந்த வீடியோவில் உண்மை இருக்குதா இல்லையா, அவர் முழுசாக பேசின செய்தி என்ன, இப்படி எந்த அக்கறையும் கொள்ளாமல் உடனேயே கருத்து சொல்கின்ற திரு பாலபாரதி அவர்கள் இந்த பொன்முடி அவர்கள் பேசிய கருத்தின் அடிப்படையில் என்ன நிலைப்பாடில் இருக்கிறாங்கன்னு எந்த பதிவும் பண்ணலை. இது 2 நாள் ஆன பிறகு இதை நம்ம கேட்குறோம். உடனே வந்து கருத்து சொல்லணும், அவர் பேசின உடனே வந்து கருத்து கேட்குறீங்களேன்னுலாம் சொல்ல முடியாது. பேசி 2 நாள் ஆச்சு, இவங்க பாலபாரதி அவர்கள் இதுவரையிலையும் கருத்து சொல்லலை. அதே போல் இந்த கம்யூனிஸ்ட் கட்சியில் வந்து அவங்க வாசுகின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, அந்த உங்களுக்கு தெரியும் அவங்க யாருன்னு. ஆனால் ஒன்றா சீமானண்ணன் கட்சியில் உள்ளவங்களை எல்லாத்தையும் வந்து உடனே, அதாவது ஒரு நிகழ்வுன்னா உடனேயே வந்து கருத்துருவாக்கம் செய்து கருத்தை தெரிவிக்கின்ற திரு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வாசுகிங்கிறவங்களும் இதில் வாயை திறக்கலை. அதன் பிறகு நம்மளுக்கு தெரியும் சுபவீர பாண்டியனுக்கு தொடங்கி இந்த அண்டா செந்தில், நம்ம அண்டா செந்தில், இவங்கெல்லாம் எந்த கருத்தும் இதில் சொல்லலை. இன்னும் முக்கியமான ஆள் என்னென்னா சர்வதேச புரோக்கராக இருந்து சமீபத்தில் தமிழக அரசியல் தளத்தினுடைய புரோக்கராக மாறி இருக்கின்ற திரு மே 17 இயக்கத்தினுடைய நிறுவனராக இருக்கின்ற திருமுருகன் அவர்கள், திருமுருகன் காந்தி அவர்கள் வந்து இது குறித்து எந்த பதிவும் இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விடுதலை சிறுத்தைகளினுடைய ஒரு எம்எல்ஏவாக இருக்கின்ற ஒருத்தர் பாலாஜின்னு நினைக்கிறேன், பாலாஜியினுடைய மனைவி ஒருத்தவங்க ஷர்மிளா, டாக்டர் ஷர்மிளா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து இந்த பொன்முடி அவர்களினுடைய ஆபாசமான வார்த்தைக்கு பின்னாடி உள்ள அந்த கண்டனங்களை அல்லது அந்த ஒரு முகசுளிக்கும் வகையில் பேசிய அந்த கருத்திற்கு எந்தவித மறுப்பும் எந்தவித கண்டனமும் பதிவு பண்ணலை. இன்னும் சொல்லப்போனால் பெரியார் இயக்க தோழர்கள் அவர்களினுடைய வாடகை வாய்களாக இருக்கின்ற இந்த அச்சு ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள், இப்படி எந்த ஊடகங்களும் இதுவரையிலையும் பொன்முடியை வெளிப்படையாக கண்டிக்கவில்லை அப்படிங்கிறது முக்கியமானது. இப்போ பொன்முடி அவர்களோட இருந்து, பொன்முடி கிட்ட இருந்து புடிங்க, அதாவது எடுக்கப்பட்ட அந்த பொறுப்பானது எந்த பொறுப்பு பார்க்குறீங்க? கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் பொறுப்புங்கிறது வந்து திருச்சியினுடைய எம்பியாக இருக்கின்ற திரு சிவா அவர்கள்ட்ட கொடுக்கப்பட்டிருக்கு. திருச்சி எம்பின்னா நீங்கள் வந்து மதிமுகவினுடைய எம்பி அவருடைய வையாபுரி அவர்கள்ட்ட நீங்கள் போயிடக்கூடாது. அவர் மேல்சபை எம்பியாக இருக்கின்ற திரு பேச்சாளராக இருக்கின்ற திருச்சி சிவா. இன்னும் உங்களுக்கு அவரை ரொம்ப தெளிவாக சொல்லணும்னா புஷ்பா, சசிகலா புஷ்பா அவர்களோடு, அதாவது அஇஅதிமுகவினுடைய எம்பியாக இருந்த, தூத்துக்குடி எம்பியாக இருந்த அவர்களோடு நம்மளுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும் என்ன என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிடு. அதாவது ஆபாசமாக பேசியவரிடம் இருந்து பதவியை படுத்து எடுத்துட்டு ஆபாச வீடியோவில் சிக்கினவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம். எப்படிப்பட்ட மாடல் பாருங்க, திராவிட மாடல்ங்கிறது வந்து எப்படிப்பட்ட மாடல்ங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஆபாசமாக பேசியவரிடம் இருந்து பறிக்கப்பட்ட பதவியை ஆபாச வீடியோவில் சிக்கியவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருக்கு. இதை தாண்டி இதற்காக நீங்கள் வந்து கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கிறீங்க, ஆட்சி பொறுப்பிலிருந்து நீக்கிறீங்க. எதற்காக அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கவில்லை என்றால், அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கிவிட்டால் இன்னும் ஒரு மாதம் கழிச்சோ இன்னும் 2 மாதம் கழிச்சோ பொன்முடி அவர்களை மீண்டும் கட்சிக்குள்ளே சேர்த்து மீண்டும் விழுப்புரம் தொகுதியினுடைய மாவட்ட செயலாளராக மாற்றி மீண்டும் வந்து கட்சியினுடைய முக்கிய முகமாக மாற்றுவதற்கு முடியாது. இப்போ வந்து தற்காலிகமாக நீக்கப்பட்ட ஒரு நடவடிக்கையாக தான் இதை நீங்கள் பார்க்கணும். அதாவது பொதுத்தளத்தில் தமிழர்களினுடைய இறை நம்பிக்கையாக இருக்கின்ற முக்கியமான நம்பிக்கை, நீங்கள் வந்து இது வேத மதம், வேதி மதத்தை அவர் குறை சொல்லிட்டாரு அப்படின்னு எல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடாது. இது வேதி மதமே கிடையாது. வைணவத்தினுடைய உண்மையான வரலாறை அறிந்தவர்கள், இது வைணவங்கிறது வந்து சைவத்தினுடைய ஒரு கிளை நதி. சைவங்கிறது வந்து பன்னெடுங்காலமாக தமிழர்கள் தூக்கி சுமந்த இறையியல் நம்பிக்கைகளின் ஒரு கட்டமைக்கப்பட்ட வடிவம். இன்னைக்கு இருக்கிற கட்டமைக்கப்பட்ட வடிவம் அல்ல.
உண்மையான சைவத்திலேயே இப்போ வந்து சைவத்தின் மடங்களை நிர்வகிக்கின்ற ஆதீனங்களே சைவ சமயத்தினுடைய போக்கில் அவங்க போகலை, அவங்க பக்கத்து வேற பக்கத்து போயிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். சைவங்கிற வந்து ஒரு மதமாக தமிழரினுடைய இறை வழிபாடு, இயற்கை வழிபாடு, சமய நம்பிக்கைகள், தத்துவ நம்பிக்கைகள், தத்துவத்தினுடைய நம்பிக்கைகளாக வந்த நம்பிக்கைகள் பிற மதங்களினுடைய வருகையாலும் பிற மதங்களினுடைய ஆதிக்கத்தாலும் இந்த மண்ணில் வந்து ஒரு அடிப்படை கட்டமைப்போடு கூடிய ஒரு மதமாக மாற வேண்டிய சூழல் வருது. அப்படி மாற வேண்டிய சூழல்ல தான் இந்த சைவமானது ஒரு என்னென்ன கருதுகோள்கள், என்னென்ன கட்டளைகள், என்னென்ன வழிமுறைகள் என்று தனக்கென்று ஒரு வடிவத்தை உருவாக்கி கொண்டது. மற்றபடி இன்றைக்கும் வந்து சைவங்கிற மதத்திற்குள்ளே இருக்கின்ற எல்லா பிரிவுகளும் 24 பிரிவுகளையும் எடுத்து ஆராய்ந்தீங்கன்னா வேற எல்லா மதத்தையும் உள்ளடக்கிய பிரிவுகளாக தான் அக அக சமயம், புற புற சமயம், அகப்புற சமயம், புற புற சமயம்னுலாம் பல்வேறு நிலைகள் உண்டு சைவத்தினுடைய நிலைவுகள். இது குறித்தெல்லாம் அந்த ஐயா பொன்முடி அவர்களுக்கு தெரியாமல் போனது என்னன்னு தெரியல. இன்னும் சொல்லப்போனால் தமிழகத்தினுடைய முக்கியமான அமைச்சராக இருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இதே பொன்முடி அவர்கள் கடந்த காலத்தில் தமிழகத்தினுடைய மிக மிக முக்கியமான பொறுப்பில் இருந்தவர். அதாவது உயர்கல்வித்துறையினுடைய அமைச்சராக இருந்தவர், கல்வி அமைச்சராக பல முறை இருந்தவர். ஒரு கல்வி அமைச்சராக பலமுறை இருந்தவர், உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர் வந்து இது போன்ற ஒரு கருத்தை பொதுத்தளத்தில் பதிவு செய்கிறாரு அப்படின்னு சொன்னால் இந்த திராவிட மாடல் அரசினுடைய அமைச்சரவை தேர்வு என்ன மாதிரியான லட்சத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னும் சொல்லப்போனால் அதாவது இந்த பெரியார் படம் போட்ட, ஈவேராவினுடைய படம் போட்ட மேடைகளில் இவங்க ஏறிட்டாங்கன்னாலே பேசுறதெல்லாம் வக்கரத்தின் உச்சத்தில் பேசுவாங்க. அதே போல் தனது மனசுக்குள்ளே இருக்கின்ற இழிவான சிந்தனையை எந்தவித மறைப்புமின்றி வெளிப்படையாக பேசக்கூடிய நிலைக்கு தள்ளிடுறாங்க. அது என்னன்னு தெரியல. ஒருவேளை அந்த பதாகைக்கு பின்னாடி இருக்கிற ஒருத்தர் வந்து முன்னாடி நின்று பேசுகிற மாதிரி பேசிடுறாங்களா அப்படின்னு தெரியல. அது மாதிரி தான் இருந்தது அமைச்சர் பொன்முடி அவர்களினுடைய பேச்சு. உண்மையிலேயே தமிழரினுடைய மெய்யியல் வாழ்க்கை முறையில் மெய்யியல் போக்கின் மீது நம்பிக்கை கொண்டவர்களுக்கு, அதே போல் 63 நாயன்மார்கள், 12 ஆழ்வார்கள், இவர்களினுடைய வாழ்க்கை முறை, இவர்களினுடைய வாழ்க்கையில் நடந்த அற்புதங்கள், அர்ப்பணிப்புகள், இதையெல்லாம் பார்த்துட்டு சைவத்தையும் வைணவத்தையும் ஏற்றுக்கொண்டு நடக்கின்ற தமிழர்களுக்கு பொன்முடி அவர்கள் பேசிய பேச்சை கேட்கும் பொழுது உண்மையில் பொன்முடி அவர்களை வந்து என்ன செய்யணும், தனியாக விட்டால் என்ன செய்யணும் அப்படிங்கிற கொலை வெறியில இருக்கிறாங்க. இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இந்த அளவுக்கு பதறி அடிச்சுட்டு இல்லாட்டினா கண்டுக்காமையே இருப்பாங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எல்லாம் பேசும் பொழுது ரொம்ப ரொம்ப அப்படியே லத்தாச்சிக்காக இருக்கிறாங்க இல்லையா? இப்போ ஏன் பொன்முடி அவர்கள், இதே பொன்முடி அவர்கள் பலமுறை வந்து பொதுமக்களினுடைய அந்த என்ன சொல்றது தன்மானத்திற்கு எதிராக பலமுறை பேசியிருக்கிறார். ஒரு மேடையில் வந்து இந்த மகளிர் வந்து இலவசமாக அந்த பேருந்தில் போகிறதுக்கு ஓசி ஓசின்னு பேசினவர் தான் இந்த பொன்முடி. அதன் பிறகு ஒரு மனுதாரராக வந்த ஒரு அடிப்படை வசதிகளுக்காக மனு கொடுத்த வந்தவர்களை வந்து தலையில் ஓங்கி அடித்து வேற ஏதோ வார்த்தையை விட்டு அது ஒரு பெரிய பரவலாக இருந்துச்சு. இப்போ இத்தனை, அதாவது ஓசி ஓசின்னு மக்களை வந்து திட்டின பொழுது வராத கோபம், அதன் பிறகு மனு கொடுத்த வந்தவங்களை தலையில் கொட்டி விட்டப்போ வராத கோபம், இப்போ இது போன்ற நிகழ்வுல திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அவர் கையை வச்சது மிகப்பெரிய இடம். சைவம் வைணவம் என்கின்ற தமிழர்களினுடைய மிக முக்கியமான மிக பரவலான மத நம்பிக்கை அல்லது வழிபாட்டு முறையினுடைய நம்பிக்கையில் கையை வச்சிருக்கிறாரு. இதில் வந்து இந்து மதம், இந்து மதத்திற்கு அப்பாற்பட்டது சைவம், இந்து மதத்திற்கு எதிரானது சைவம், இந்து மதத்திற்கு எதிரானது வைணவம். உண்மையிலேயே சைவம் குறித்து வைணவம் குறித்து தெளிவான பார்வையுடையவர்களுக்கு தெரியும், இந்து மதத்திற்கு அப்பாற்பட்டு இயங்கக்கூடிய வல்லமை கொண்டது சைவமும் வைணவமும் என்றது தெரியும். இது பொன்முடி அவர்களுக்கும் தெரியும். இப்போ இந்த ரெண்டு முக்கிய தளங்கள்லையும் கையை வச்ச பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு 2026 வரை இருக்கிற தேர்தல் என்கின்ற பயம் கண்ணு முன்னாடி வந்துட்டு போயிடுச்சு. அதே நேரத்தில் ஊழல் குடும்பமாக, ஊழல் ஒரே குடும்பமாக இருந்த இந்த பொன்முடியும் ப்ளஸ் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உயர்நிலை ஆட்களும் திடீர்னு அவரை வந்து அடிப்படை உறுப்பினர் இருந்தெல்லாம் நீக்கி விட்டுட்டா அவர் போய் வெளியில் வேற கட்சியில் சேர்ந்துக்குவார் அல்லது வேற விதமாக பேசிடுவார் அப்படிங்கிற பயத்தில் கட்சி பொறுப்பையும் ஆட்சி பொறுப்பையும் மட்டும் நாங்கள் இப்போதைக்கு தற்காலிகமாக உங்கள்கிட்ட இருந்து பிடுங்கி வச்சுக்கிறோங்க. இன்னும் கொஞ்ச நாள் போன பிறகு நீங்களே மறந்தாலும் உங்களை கூப்பிட்டு நாங்கள் கட்சியில் சேர்த்துக்கிறோங்க அப்படிங்கிற டோனில் தான் இந்த வேலையை செஞ்சுருக்கு. இது வந்து இப்போது நிறைய பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, நிறைய இதுன்னுக்கிட்டு இருக்கிறாங்க, நிறைய நம்பிக்கை குறித்தான கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து இந்த போக்கு இருக்கு இல்லையா, இந்த போக்கு இப்போ நீங்கள் இந்த பொறுப்பை பிடுங்கி வேற யாருக்கிட்ட கொடுத்துருக்குறீங்கன்னா இதை விட மோசமான ஆள்கிட்ட தான் கொடுத்துருக்குறீங்க. அப்போ இது போன்ற முதல்ல வந்து ஓசி ஓசின்னு பேசிருக்கும் பொழுது இவருக்கு தகுதியான அதே நேரத்தில் தகுந்த தண்டனையை கொடுத்துருந்தீங்கன்னா இவர் வந்து இந்த நிலைக்கு கொண்டுட்டு வந்து பேசியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. குறிப்பாக இதில் வந்து இப்போ இனி அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய பங்குக்காக கட்சி பொறுப்பிலிருந்தும் ஆட்சி பொறுப்பிலிருந்தும் அவரை நீக்கி விட்டுட்டோம் அப்படின்னு பொதுத்தளத்தில் ஒரு மாயையை பேசி விடுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு பக்கம். அதே போல் இந்த இன்டலெக்சுவல், சோகால்டு இன்டலெக்சுவல் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்னைத்தானே ஒரு பெரிய அறிவார்ந்த சமூகமாக அறிவார்ந்த அறிவாளிகளாக காட்டிக்கொள்ளக்கூடிய இவர்கள் வந்து இந்த தளத்தில் எந்த கருத்தையும் இந்த பொன்முடி அவர்களினுடைய பேச்சுக்கு எதிரான ஒரு கண்டனமாக பதிவே செய்யலை. அதனால் இவர்களினுடைய போக்கு என்னன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் ஏதாச்சும் பேசினா மட்டும் இந்த வாய்கள்லாம் திறந்து பேசும். அண்ணன் சீமான் அவர்களை தவிர வேற மற்ற யாராச்சும் மிக மிக மோசமாக அல்லது மிக மிக அருவருக்கத்தக்க வகையில் பேசினா கூட இந்த வாயெல்லாம் திறந்து பேசாது. இது ஏன் என்றால் அறிவாலயத்திற்காக வளர்க்கப்படுகின்ற வாய்கள் என்பது நம்மளுக்கு புரியுது. அடுத்தபடியாக வந்து இந்த பொது தளத்தில் மாற்று கட்சிகள், மாற்று அந்த கூட்டணி கட்சிகள் குறித்தும் அவர்களும் இந்த செயல்பாடு குறித்து வருத்தத்தையோ அல்லது கண்டனத்தையோ எதுவுமே பதிவு பண்ணலை. அப்படிங்கிறது என்னன்னா, இந்த கருத்தை ஒற்றி ஒரு பெரிய பிளவு அல்லது இந்த கருத்தை ஒற்றி மிகப்பெரிய சிக்கல் வந்துவிடக்கூடாது அப்படின்னு தன்னுடைய 2026 தேர்தல் கணக்கிற்காக மிக மிக மௌனத்தை சாதித்து வருகின்றது இந்த கட்சிகள். உண்மையில் திரு பொன்முடி அவர்களுக்கு மிகப்பெரிய கண்டனங்கள். அதாவது வயசானா புத்தி பேதலிச்சு போயிடும்னு சொல்கிறாங்க இல்லையா? இப்போ பொன்முடிக்கு வந்து 74 வயசு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 74 வயசுல எத்தனையோ இனிமையான சொற்களை வந்து பேசுவதற்கு வாய்ப்பு இருக்குது. சரி, 74 வயசாயிருச்சு, இனிமேலுக்கு எனக்கு நல்லது கெட்டது எதுன்னு தெரிஞ்சு என்னால் பேச முடியாத சூழல் இருக்குது அப்படின்னு சொன்னால் பொது வாழ்க்கையிலிருந்து தங்களை அப்புறப்படுத்திட்டு தன்னிகிட்ட இருக்கிற காசுக்கும் பணத்திற்கும் ஏதோ நம்ம வக்கிர புத்தி என்ன மாதிரியான வாழ்க்கை முறையை சொல்லுதோ அது மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போய் தொலையலாம். ஒரு பொறுப்புமிக்க அமைச்சர் பதவி, அதுவும் வந்து 13 கோடி மக்கள் வாழுகின்ற, 8 கோடி மக்கள் வாக்களித்து ஒரு இறையாண்மை பொருந்திய அரசாக இருக்கின்ற தமிழ்நாடு அரசினுடைய ஆளுங்கட்சியாக இருக்கின்ற ஒரு கட்சியினுடைய பொறுப்பு மிகுந்த அமைச்சர் இவ்வளவு கேவலமாக பேசியது, இந்திய வரலாற்றில் இவ்வளவு அருவருக்க தக்க வகையில் பேசியது யாருமே இல்லை அப்படிங்கிற அளவிற்கு அதை பேசியிருக்கிறாரு. உண்மையில் அதாவது ஒரு அமைப்பு ஒரு கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாம் இல்லாமல் அப்படின்னெல்லாம் நீங்கள் பார்க்காம ஒரு சாதாரண மனநிலையில் ஒரு சாதாரண சமுதாயத்தினுடைய குடிமக்களாக இந்த பேச்சை, பொன்முடி அவர்களினுடைய பேச்சை நம்ம கேட்கும் பொழுது மிகப்பெரிய கோபம் வருகிறது. இது போன்ற நடவடிக்கை, அதாவது மக்களினுடைய வெகு மக்களினுடைய உளவியல்ல விளையாடுகின்ற போக்கை திராவிட முன்னேற்ற கழகமும் அது சார்ந்த அமைச்சர்களும் கைவிட வேண்டும் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு வாய்ப்பில் காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.